இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது 400 கிராம் கடல மாவு. இதை வந்து சலிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வத்தல் வந்து ஒரு 5 வத்தல், ஒரு ஸ்பூன் வந்து இது ஓமம், வெள்ளைப்பூடு வந்து ஒரு 5 பல்லு வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற போட்டு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வத்தலை ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஓமத்தையும் இதில் சேர்த்துடலாம். ஓமம் இதிலே உப்பையும் சேர்த்துட்றேன், கல்லுப்பு. இப்போ இதில் வந்து 2 வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, எடுத்துடலாம். இப்போ இதிலே தண்ணி ஊற்றி இப்போ இந்த அரைச்சலில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்படி கரைச்சிக்கலாம். கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இப்போ நம்ம அரைச்சதை வந்து நல்லா கலந்துட்டு தண்ணி வடித்து இந்த மாதிரி வந்து தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம். பார்த்து ஊற்றுங்க, தண்ணி குடிடாமல். தேவைக்கு ஊற்றி முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒட்டாமல் இந்த அளவுக்கு வந்து இந்த பதத்துக்கு பிணைஞ்சிருக்கோம். இப்போ தண்ணியை தொட்டு லேசாக இப்படி தொட்டி வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு சட்டியை காய வைப்போம். இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி வந்து உலக்க வந்து நான் இந்த மாதிரி கன்று போட்டுக்கிற போகிறேன். கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்குது, அதில் சேர்த்துடலாம். போட்டு இதுக்கு தேவையான மாவை உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சுற்றிக்கலாம். அப்படி நம்மளுக்கு தேவையான வடிவம் எப்படி வேணுமோ அப்படி வந்து சுற்றிக்கலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். கடலை மாவில் வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஓமப்பொரி. நம்ம முறுக்கு வடிவத்தில் பண்ணியிருக்கோம். நீங்கள் அப்படியே வந்து சட்டிலையும் புழிஞ்சு விட்டு ஒரே மாதிரி புழிஞ்சிடலாம். உங்களுக்கு எப்படி வடிவம் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நான் இந்த சட்டியிலே புழிஞ்சு விட போகிறேன் பெருசாக. இந்த மாதிரி கூட நீங்கள் புழிஞ்சுக்கலாம்.
இப்போ ஓமப்பொரி வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.